இன்றைய தியானம். கருவி. உலகனைத்தையும் ஆட்டுவிக்கும் ஒண்பொருளே, நான் உன் கையில் கருவியாய் இருப்பதற்கு ஒப்பான பேறு வேறு யாது உளது? தெய்வத்தினிடம் தன்னை அறவே ஒப்படைத்து விட்டவன் ஆக்ஞாபிக்காது ஆளுகின்றான். ஏனென்றால் தெய்வத்துக்கு கீழ்ப்படிந்து இருப்பவனுக்கு உலகெல்லாம் கீழ்ப்படிகிறது. அவன் எண்ணியபடி காரியம் நிறைவேறுகிறது. குழந்தை போன்று அவன் பேசுகிறான். மக்கள் எல்லாரும் அவன் சொல்லுக்கு செவிமடுக்கின்றனர். ஈஸ்வர சங்கற்பம் அவன் வாயிலாக வெளியாகிறது. ஆகையால் தளர்ச்சிக்கும் சந்தேகத்துக்கும் அங்கு இடம் இல்லை. கருவியாய் இருப்பவன் கர்த்தாவோடு ஒன்றாகிவிடுகிறான். இடக்கையில் அம்பெய்ய வல்ல வீரா, நீ என் கையில் கருவியாய் மாத்திரம் இருக்கக் கடவாய். இடக்கையில் அம்பெய்ய வல்ல வீரா, நீ என் கையில் கருவியாய் மாத்திரம் இருக்கக் கடவாய். திருச்சிற்றம்பலம்.